பனியா முதல் மழையா என் மனதில் ஏதோ விழு.
இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. என்னடி ஆச்சு உனக்கு? காலையிலேருந்து மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரியே சுற்றிட்டு இருக்க. கிளாஸு கவனிக்கிறதும் இல்லை, பேசுனா பதிலும் இல்லை. அப்படி என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? ஒன்றும் இல்லடி. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட கேட்டேன் பாரு. நீ சொன்னா என்ன, சொல்லாட்டி என்ன? ஏ ஏண்டி, வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை அதான். எனக்கு எதுவும் தேவையில்லை. ஏய் மது, நான் சொல்கிறேன்டி மது. அண்ணியை நேற்று அம்மா திட்டிட்டாங்க. அண்ணன் அம்மா மேலே கோவப்பட்டுட்டான், அதாண்டி பிரச்சனை. அனு, இதை நீ என்கிட்ட ஏண்டி சொல்லலை? என் வலி உனக்கு கூட தெரிய மாட்டேங்குதுலடி. இதுக்கெல்லாம் காரணமே அந்த ராதா தாண்டி. விடுடி, அவளுக்கு இருக்கு. நம்ம வேலையை நம்ம காட்டுவோம் இனி, சரியா? நீ ஃபீல் பண்ணாத. ம் சரிடி. முதல்ல இந்த பூம்பூ மாடு மாதிரி தலையாட்டுறதை நிப்பாட்டு. என்னால் முடியலடி அவ பேசுறது. ஏய் ரெண்டு பேரும் சும்மா இருங்கடி, போதும், வாங்க போகலாம் நம்ம. இவ ஒருத்தி எங்கடி போக சொல்கிற? வேற எங்க கேண்டீன் தான். பொடி தின்னு மூட்டை. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இப்போ என்ன, உனக்கு கேண்டீன் தானே போகணும், நட போகலாம்.
ஆமாம், என்ன ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க? ஏய் தின்னி மூட்டை, என்ன உன்னைத்தான் கேட்டேன்.
போடா.
ஆமாம், அனு எங்க? உங்கள் கூட தானே இருப்பா?
அவள் வந்து கிளாஸில் இருக்கா சீனியர். அவள் மார்னிங்லேருந்து ரொம்ப டென்ஷனாகவே இருந்தா.
ஒருவேளை அம்மா திட்டினதுனால இருக்குமோ? சரி மது, நான் போய் பார்த்துக்கிறேன்.
ம் சரி சீனியர். டேய் ஜீவா.
ஐயோ அப்பா, ஆளை விடு, நான் போகிறேன். ஏ பொண்டாட்டி, என்னடி ஆச்சு?
ம்
ஏன் இப்படி இருக்க? மது எல்லாத்தையும் சொன்னான்.
அப்படியெல்லாம் இல்லைடா.
இவளை எப்படி சமாதானப்படுத்த? ஏய், அம்மா பேசுனது உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சா?
இல்லைடா புருஷா, நீ ஆன்ட்டி கிட்ட போய் கேட்டது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
<laughs> சரி விடு, உனக்காக நான் அம்மாட்ட சாரி கேட்குறேன், சரியா? இப்போவாது கொஞ்சம் சிரிக்கலாமே. பொண்டாட்டி, ஈவினிங் நம்ம வெளியே போகலாம், சரியா?
வெளியே வா. எங்க?
இன்னும் 1 hour தான் கிளாஸ் இருக்குது. வீட்டுக்கு போய் ரெடி ஆகிட்டு போகலாம்.
ம் சரிடா.
என்ன வெயில், என்ன வெயில், மண்டையை பொளக்குது.
ஏட்டி சின்ன பொண்ணு, இங்கே என்ன டீ பண்ணுற?
ம், பல்லாங்குழி ஆடிக்கிட்டு இருக்கேன் நாலு முடி. நீயும் வரையா ஆடுவோம்?
ஏட்டி சின்ன பொண்ணு, என்ன டீ இங்கே உட்காந்துருக்கீங்க?
ஏக்கோ, வீட்டுக்குள்ளே உட்கார முடியல, அதான் செத்த மரத்தடியில் உட்காரலாமேன்னு வந்தோம்.
சரிங்கடி, உன்னை பார்க்கத்தே வந்தேன். இந்தாங்கடி மாம்பழம்.
மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம் நீதானே. உன்னை அப்படியே நான் தான் கடிக்க போறேன், கடிச்சு ஒன்ன திங்க போறேன்.
ஏட்டி என்னடி ஆச்சு இவளுக்கு? இந்தா நானும் வரேன். ஏ மாம்பழம், உன்னை நானும் அப்படியே கடிச்சு திங்க போறேன். அட பைத்தியங்களா. இது நல்லாத்தான் இருக்கு.
ஏ அப்படி போடு, அப்படி போடு, இந்த மாம்பழத்தை அப்படியே கத்தியால பீசு போடு.
அடியாய் போதும் டீ.
ஏ காசே இல்லாம ஓசியில வந்த மாம்பழம்,
நம்ம அக்கா கொடுத்த மாம்பழம் உன்னை அப்படியே தின்ன போறோம்.
ஏன் மாம்பழம்.
ஐயையோ, நம்ம போயிடுவோம். இந்த பைத்தியங்க இங்கேயே ஆடிட்டே இருக்கட்டும்.
ஏ பொண்டாட்டி, போலாமா?
போலாம்டா.
பொண்டாட்டி, இந்த சாரியில் நீ ரொம்ப அழகா இருக்கடி.
டேய் என்ன? டேய் என்னடா பண்ற? விடு.
முடியாது, என்ன பண்ணுவ?
விடுடா.
ம், மாட்டேன். என் பொண்டாட்டியை நான் தூக்கியிருக்கேன்.
தொட்டு தொட்டு என்னை வெற்றுக்களி மண்ணை சிற்பமாக யார் செய்ததோ?
ஆமா, இங்க என்ன நடக்குது?
தின்னி மூட்டை.
யாருடா தின்னி மூட்டை? நீதான்டா தின்னி மூட்டை. என்ன சிரிப்பு? ஒன்றும் இல்லையே. டேய் அண்ணா, நானும் வரேன்டா, என்னையும் கூட்டிகிட்டு போடா.
முடியாது, நான் என் பொண்டாட்டி கூட தான்ப்பா போவேன். நீ வேணா தனியாக போ.
டேய் போடா, நான் ஒன்றும் உன் கூட வரல. உன் பொண்டாட்டியை மட்டுமே கூட்டிகிட்டு போ.
இங்கே இவ தொல்லை, கீழே வந்தா ராதா தொல்லை.
என்ன சொன்ன நீ? இப்போ நான் தொல்லை பண்ணுறேனா?
ஐயோ செல்லம், உன்னை சொல்வேனா? இந்தா இவ்வளோத்தான் சொன்னேன்.
என்னது என்னவா? நான் என்னடா பண்ணேன்? இரு இரு, உன் அம்மாட்ட சொல்கிறேன்.
ஆ ஆ, போ போ, போய் சொல்லுடி தின்னி மூட்டை.
டேய் ஏன்டா சும்மா இருடா.
<laughs> சரி சரி. வித்யா, என்ன கோச்சுக்கிட்டியா? சாரி.
உன் சாரியே வேணாம் பூரியே வேணாம், போடா.
<laughs>
ஏன்டா அவளை இப்படி போய் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க?
ம், என் தங்கச்சியே நான் பேசுகிறேன்.
ஆரம்பிச்சிட்டியா? முத தள்ளிப்போ.
<laughs>
சரி வா போகலாம்.
ம், போகலாம்.